அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேண்டியோர்களை வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் பெருமாள் தான் கலியுக வரதன் எனவும் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் திருவெங்கடவனின் பரகருணை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படி பார்த்தா தான் உங்களுக்கான தகவல்கள் முழுமையாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாராயணன் மக்களுடைய துன்பங்களை நீங்க இம்மண்ணுலகில் 108 திருப்பதிகளை எழுந்திருக்காரு. அவற்றில் திருவெங்கடம் எனும் திருப்பதி இரண்டாவது தலமாகும். வஷ்பன் எனும் ராட்சசன் திருமலையின் தவம் செய்து வந்த ரிஷிகளை துன்புறுத்தி வந்திருக்காங்க. அவனுடைய துன்புறுத்தலை பொறுக்க முடியாத அந்த ரிஷிகளும் எம் பெருமானை சரணடைந்து தங்களை காக்குமாறு வேண்டிக் கொண்டனர். பகவானும் அவர்களை காக்க முடிவு செய்து அதற்கான தருணம் எதிர்நோக்கி காத்திருந்தார். அந்த ராட்சசன் திருமலையின் தும்புரு தீர்த்த கரையின் அருளும் நரசிம்ம விக்கிரகத்துக்கு பூஜை செய்வது வழக்கமாக வச்சிருக்காங்க. அதுவும் எப்படி பூஜையின் முடிவில் தமது தலையை பூவாக கிள்ளி எடுத்து எம்பெருமானின் திருவடிகளை அர்ப்பணம் செய்வானா. மறுகணம் அவனது தலை மீண்டும் முளைத்து விடுமா. நம்மால் தலையை அறுத்து அர்ப்பணிக்க முடியாது என்பதால் தலைமுடியை மட்டும் காணிக்கையாக செலுத்தும் வழக்கம் பிற்காலத்தே தோன்றியது. சோமயோகம் செய்யும் காத்தர் மொட்டையடித்து கொண்டு அந்த யாகத்தை செய்ய வேணும். சாஸ்பன் 5000 வருட காலம் எம்பெருமானை நினைத்து பூஜித்து வந்துள்ளான். பகவானும் எதிரில் தோன்றியுள்ளார். வஷ்ருபா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டாராம். அதற்கு அந்த ராட்சசன், கேஷ்வா, எனக்கு சொர்க்கமோ மோட்சமோ எதுவும் தேவையில்லை. நான் வேண்டுவது யுத்த விசேஷி. நீயும் நானும் மல்யுத்தம் செய்ய வேணும். பகவானும் சம்மதித்தாராம். இருவரும் மல்யுத்தம் செய்தனர். வெகு நேரம் நீடித்தது யுத்தம். கடைசியில பகவான், அரக்கர் குலத்தின் பிறந்தவனே, எனது பௌருஷத்தை பலத்தை பார் எனக்கு கூறி தமது விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினாராம். பின்னர் ரிஷிகளை பலவாறு துன்புறுத்தி அவனை கொல்ல கருதி சக்கரயுதத்தால் அவனுடைய தலையை கொய்துவிட நிச்சயித்தார். ராட்சசா, இந்த சக்கராயுதத்தில் பழத்தை மரத்திலிருந்து எடுப்பது போல் உன் தலையை உன் சிரத்திலிருந்து எடுக்கப் போகிறேன் என்றாராம். அதற்கு அந்த ராட்சசன், சக்கரபாணியா, உங்களை சேவிக்கின்றேன். இந்த சக்கரயுதத்தல மகிமையை நான் அறிவேன். இதன் அனுகிரகத்தால் கீர்த்தமான் என அரசன் கீர்த்தியை பெற்றான். நானும் இந்த சம்பதத்தால் உங்களின் திவ்ய இடத்தை அடைவது நிச்சயம் கூறியபடி பகவானுடைய பாதங்களை பற்றி கொண்டானாம். திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில திருப்பன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். திருப்பதி உலக வரைபடத்துல ஒரு தனித்துவமான இடத்துல வைத்துள்ளது. எதுன்னு பார்த்தோம்னா பெருமை ஸ்ரீ வெங்கடேஸ்வர கோயிலை தான் சேரும். திருப்பதியில பார்க்க வேண்டிய மிகவும் கட்டாயமான இடங்களை இது ஒன்று சொல்லலாம். விஷ்ணுவின் அவதாரம் என்று நம்பப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு இந்த கோயில் அர்ப்பணிக்கப்பட்டதா. இந்த கோயிலை திருப்பதி கோயிலும் திருமலை கோயிலும் திருப்பதி பாலாஜி கோயில்னு அழைக்கிறாங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2799 அடி உயரத்துல சேஷேலம் என மலைத்தொடரில் 7வது சிகரத்தில் தான் அமைந்துள்ளது இந்த கோயில். திருப்பதியில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களிலும் இதுவும் மிகவும் பிரபலமானதே சொல்லலாம். உலகின் பணக்கார கோயில்களில் ஒன்றாக அறியப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயிலும் ஒன்று தான். சுமார் 30 முதல் 40 மில்லியன் மக்கள் வருகை தருவாங்க. ஒவ்வொரு நாளும் நன்கொடையாக ஏராளமான பேர்கள் வந்து காணிக்கை செலுத்துவாங்க. வருடாந்திர பிரம்மோற்சவம் போன்ற சிறப்பு சம்பந்தமான நாட்களில் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக சொல்லப்படுவது பார்த்தோன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தான தோட்டம். வெங்கடேஸ்வர கோயிலின் விவகாரங்களை ஒழுங்கமைக்கும் அமைப்பே திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சொல்லப்படுது. கோயிலினுடைய பிரதான கட்டிடத்தை ஒட்டியுள்ள 460 ஏக்கர் பரப்பளவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கா. தோட்டத்தில் பூக்கும் 200 வகையான பூக்களும் பார்ப்பவர்களுக்கு மெய்சிலிக்கும் விதமாக இருக்கும். இந்த தோட்டத்தின் பல குண குளங்களும் இருக்குதா. திருப்பதியின் பார்க்க வேண்டிய பிரபலமான இடங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த தோட்டத்திலிருந்து வரும் பூக்கள் ஒவ்வொரு நாளும் தெய்வத்தை கோயிலை அலங்கரிக்க பயன்படுத்துகிறாங்க. தோட்டத்தில் பூக்கும் பூக்களை மற்ற கோவில்களுக்கும் அலங்காரத்துக்கு பயன்படுத்தப்படுவது. ஒரு நாளிற்கு 500 கிலோவிற்கும் மேல் பூக்கள் பூக்கக்கூடிய அற்புதமான தோட்டம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் தலக்கோண நீர்வீழ்ச்சி 720 அடி உயரம் கொண்ட தலக்கோண நீர்வீழ்ச்சியில் ஆந்திராவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். இது இந்தியாவின் சிறந்த அழகிய நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றா. இந்த நீர்வீழ்ச்சியில் காட்டு பகுதியில் சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குது. மேலும் நீர்வீழ்ச்சியை காண சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் மலையேற வேணும். அந்த அற்புதமான நீர்வீழ்ச்சியை அதன் இயற்கை சூழலையும் காணும்போது மனதில் மகிழ்ச்சி நிலவும். படகு சவாரி, கயிறு ஏறுதல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களும் கூடியது இந்த நீர்வீழ்ச்சியில் இருக்கு. திருப்பதியின் பார்வையிட வேண்டிய அற்புதமான தலங்கள்ல இதுவும் ஒன்று. ஸ்ரீவாரி அருங்காட்சியகம். ஸ்ரீவாரி அருங்காட்சியகம் 1.25 லட்ச சதுர அடி பரப்புல திருப்பதி பாலாஜி கோயில வளாகங்களின் எதிரே அமைஞ்சிருக்கு. திருப்பதியில் பார்க்க வேண்டிய இடங்களை இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா உண்மையிலே கோயிலின் சுற்றுப்புறத்தை பூர்த்தி செய்யும் வகையில் அழகாக அமைந்துள்ளது. அருங்காட்சியகத்தில் பார்த்தோம்னா வைணவ மதமும் திருமலை மரபுகளும் இந்து மதம் ஆகியவற்றின் வளமான களஞ்சியனே சொல்லலாம். இந்த அருங்காட்சியகத்தில் வரலாற்று மிக்க 6000க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குதா. தொல்லியல் முதல் சமகால பொருட்கள் வரை பாதுகாக்கின்றன. வரஹஸ்வாமி செப்பு கல்வெடும் அண்ணாமையாவின் அசல் செப்பு தகடுகளும் போன்ற மதிப்புமிக்க பழங்கால பொருட்களும் இங்கு காட்சிக்காக வச்சிருக்காங்க. காஞ்சியின் பல்லவர்கள், மதுரை பாண்டியர்கள், ஹேம்பியின் விஜயநகரம் போன்றவை அருங்காட்சியகத்தில் பல காட்சிகளின் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த அருங்காட்சியகத்தை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பார்வையாளர்களுக்கு பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படுது. ஸ்ரீ கோவிந்தராஜர் கோயில் வந்து மூத்த சகோதரர் என்றும் நம்பப்படுது. ஸ்ரீ கோவிந்தராஜர் கோயில் வைணவ மதத்தில் மிகப்பெரிய ஆத்மாக்களின் ஒருவரான புனித ராமானுஜராரின் நிறுவப்பட்டதா. இந்த நிச்சயமாக திருப்பதியின் உள்ள மிக முக்கியமான கோயில் இதுவும் ஒன்று. இக்கோயிலின் கோபுரம் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அம்சத்தில் இருக்குது. கோபுரத்தின் சுவர்களில் ராமாயணமும் பகவத்கீதை ஆகியவின் மினிமேச்சர் கலையில் வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு சென்றாலே நம் அனைத்து பாவங்களும் தடைகளையும் நீங்கி செல்வத்தை சம்பாதிக்க முடியும் என மக்கள் நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ காளஹஸ்தி இடமும் இந்த திருப்பதி கோயிலில் தான் இருக்குது. கோயில்களின் நகரமான திருப்பதியில் பல இடங்களை விட இந்த இடம் வரலாற்று முக்கியத்துவம்னு சொல்லலாம். உண்மையில் ஸ்ரீ காளஹஸ்தி ஒரு கோயில் நகரம்னு சொல்லலாம். இங்குள்ள கோயில்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்குது. திருப்பதியிலிருந்து சுமார் 38 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பழமையான கோயில் நகரத்தை நீங்கள் இங்கு காணலாம். கோயிலின் ராகு மற்றும் கேதுவுடன் தொடர்புடையதுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல மத முக்கியத்துவம் அதன் மற்றொரு பெயரான தச கைலாயம், அதாவது தெற்கின் கைலாசம்னு சொல்லப்படுது. விநாயகர் கோவில். இந்த கோவில் பழமையான கோயில்களின் ஒன்றுன்னு சொல்லலாம். 11ஆம் நூற்றாண்டுல சோழ வம்சத்துல ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டதா தொடங்கிய போதிலும் இன்னும் இக்கோயில் கட்டி முடிக்காமலே இருக்குது. தலைமை தெய்வத்தினுடைய சிலை கூட இன்னும் முழுமை அடையவில்லையா. இந்த கோயில இன்னும் கட்டப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. திருப்பதியில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களை இதுவும் ஒன்று. இந்த கோயில்களுக்கு செல்லும் பக்தர்கள் அடிவயிறு வரை மட்டுமே பார்க்க முடியுமா. சிலை ஒரு நித்திய வசந்தத்துடன் ஒரு கிணற்றில் அமைச்சிருக்காங்க. நீரூற்றில் இருந்து புனித நீர் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இந்த கோயில மாநிலத்தின் பிற பகுதிகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு செல்ல ரயில்கள் மற்றும் ஏடிடிஸ் பேருந்து வசதியும் இருக்குது. கோயிலின் நடை நீண்ட நேரம் திறந்திருக்கும். அதிகாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இந்த கோயிலில் சென்று இறைவனை தரிசிக்கலாம். பாலாஜி கோயிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம போனோம்னா புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சியான கபில தீர்த்தம் இருக்குது. இது திருப்பதியிலே மக்கள் அடிக்கடி பார்வையிடப்படும் சுற்றுலா தலத்துல ஒன்று தான். சோஸ்திர மலைகளை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு தனித்துவமான நீர்வீழ்ச்சி. கபிலேஸ்வர சுவாமி கோயிலும் வளாகத்திற்குள்ள 100 அடி உயரத்துல இருக்கும் ஒரு பெரிய குளத்துல தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்குமா. கோயிலுக்கு இருக்கும் குளத்தினுடைய உச்சி பெரும் அழகிய இயற்கை நீர்நிலை திருப்பதிக்கு அருகிலுள்ள கட்டாய சுற்றுலா தலங்களை ஒன்றுன்னு சொல்லலாம். திருப்பதியின் முக்கிய யாத்திரை இடமும் இதுதான். கோயிலுக்கு ஒரு பித்தளை சிவலிங்கமும் கோயிலின் நுழைவாயில ஒரு காளையின் பிரம்மாண்டமான கால் சிலையும் இருக்குது. கோயிலின் விநாயகரும் காமாட்சி தேவியும் சுப்பிரமணிய சுவாமியும் ஸ்ரீ கிருஷ்ணா போன்ற தெய்வங்களும் சில துணை ஆலயங்களும் இந்த கோவிலில் அமைச்சிருக்காங்க. இதுகள் பொறுத்தவரை இந்த நீர்வீழ்ச்சி மற்றும் கோயில் இரண்டுமே மிகவும் புனிதவையானவை. குளத்தில் நீராடுவது புனிதமாக கருதப்படுது. திருப்பதியில் பார்க்க சிறந்த இடமாக திகழ்கிறது. மழைக்காலங்களில் நீர்வீழ்ச்சி ஒரு அழகிய காட்சி அளிக்கிறது. இந்த கோயில் காலை 5 மணி முதல் மாலை 8 மணி வரை திறக்கப்பட்டு இருக்கும். சந்திரகிரி திருப்பதியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் சந்திரகிரி அமைந்துள்ளது. விஜயநகர ராஜ்யத்தின் 4வது தலைநகரமாகவே இருந்திருக்கா. ஆந்திராவின் ஒரு முக்கிய பாரம்பரிய தலமாகவும் சொல்லப்படுது. ஒரு பெரிய கோட்டையும் விஜயநகர ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட 2 அரண்மனைகளும் இங்கு இருக்குது. இந்த கோட்டையே 183 மீட்டர் உயரத்துல ஒரு பெரிய பாறை மீது அமர்ந்திருக்கா. கோட்டையினுடைய தெற்கு பக்கத்துல வலுவான சுவர்களாலும் திருடர்கள் கோட்டைக்குள் நுழைவதை தடுப்பதற்காக கோட்டை பலப்படுத்தப்பட்டு இருந்திருக்கு. கோட்டையின் உள்ளே 8 கோயில்கள் இருந்திருக்கா. கோட்டை ஒரு வலுவான கட்டிடக்கலை என்றாலும் அரண்மனைகளும் ராஜமஹால், ராணி மஹால் தான் விஜயநகர கட்டிடக்கலைக்கு நேர்த்தியான எடுத்துக்காட்டுகளாக இன்று சொல்லப்படுது. மங்காபுரம் திருப்பதியிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் அழைக்கப்படுது. சீனிவாச மங்காபுரம் புனித யாத்திரைகளின் முக்கிய இடமாகவும் திருப்பதி அருகே கட்டாயம் பார்க்க வேண்டிய இடத்துல இதுவும் ஒன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.